மகரம் மகர ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் தாங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். சனி பகவான் வந்து இப்போதைக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து ரெண்டாம் இடத்திலிருந்து முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு போகின்றார். அப்போ மகர ராசிக்காரங்க உங்களுடைய முயற்சிகளில் பலவிதமான வெற்றிகள் எல்லாமே வரும். இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே வரும். இதே டயத்துல பாத்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. சரிங்களா? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உடம்புல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வில்லங்க ஏதாவது இருந்துட்டு வச்சுக்கோங்களேன், எல்லாமே தீர்ந்துடும். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, ஏதாவது எனக்கு ஏதாவது நடந்துருமோன்னு சொல்லி பயந்துருந்தீங்க இல்லையா மகர ராசிக்காரங்க. இப்போ வந்து சனி பயிற்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஆயுள் பயம் போயிடும், அதாவது மரண பயம் போயிடும். ரொம்ப நல்லா இருக்கும். உடம்பு வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். ரொம்ப அழகா எல்லா வேலையும் எல்லாம் பார்ப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வந்து மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை சனி பகவான் அள்ளி தருவார். சனி பயிற்சிக்கு அப்புறம் வந்து அள்ளி தரப்போகின்றார். இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள், உங்களுடைய இளைய சகோதரர் வந்து சில விஷயங்கள் உதவிகள் எல்லாம் கேட்டிருப்பீங்க, அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எழுத்து, அதாவது எழுத்து பூர்வமா சம்பாதிக்கிறீங்க இல்லைங்களா? சில பேர் டயலாக் எல்லாம் எல்லாமே எழுதுவாங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே பொதுவாக டைப் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதுவும் வந்து எழுத்து வேலைகள் தான். அதுல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். பத்திரத்துறையில வேலை பார்க்குறீங்களா? பத்திரத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இளைய சகோதரருக்கும் சரிதான், நீங்க முயற்சி பண்றப்போ சில வேலைகள் பண்ணும்போது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாமே உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. உங்களுடைய இளைய சகோதரர் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க தான், இருந்தாலுமே இந்த டயத்துல அவங்க ஏதாவது உதவிகள் கேட்டா கூட தாராளமா வந்து அள்ளி கொடுங்க. சரிங்களா? அள்ளி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவான் வந்து உங்களுக்கு கொட்டி கொடுப்பார் உங்களுக்கு. சரிங்களா? மூன்றாம் இடத்திலிருந்து சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பதிகின்றது. பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் பதிகின்றது. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நீங்க இப்ப குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப நாளா பண்ணணும்னு பிளான் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல சிறு சிறு தடைகள் எல்லாமே வரும். குழந்தைகளுடைய உடல் நலத்துல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை சங்கடங்கள் எல்லாமே வரும். இந்த டயத்துல நீங்க என்ன பண்ணுங்கன்னா மகர ராசிக்காரங்க குழந்தைகளுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டுருங்க. சரிங்களா? சனி பகவானுடைய பார்வையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வைத்திய செலவுகள் வருங்க, அதை வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு வைத்திய செலவு மாதிரி தானே. அது மாசம் மாசம் கட்டிட்டே இருங்க, கம்மியான காசுல கட்டுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா சில தடைகள் எல்லாமே வரும். அந்த டயத்துல வந்து எந்த தடைகள் வந்தாலும் சரிதான், ஐயா எல்லாமே நீங்க பண்றதுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்க சனி பகவானுடைய கையில கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பார்த்துட்டு ஓகே இவருடைய குலதெய்வ வழிபாட்டில் எந்த விதமான தடைகளும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு மனசு வந்து உங்களுக்கு அனைத்து நல்ல காரியங்களை அனைத்துமே பண்ணுவார். ஓகேங்களா? மனசுக்கு சங்கடமான சில நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். எல்லாத்தையும் வந்து தயவு செய்து இந்த டயத்துல தாராளமா ஏத்துக்குங்க. சரிங்களா? சனி பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் பதிகின்றது. அப்போ தந்தைக்கு என்ன செய்ய முடியுமோ எல்லா விதமான உதவிகள் எல்லாம் பண்ணுங்க. அரசு சம்பந்தமான விஷயங்களை ஏதாவது பிரச்சனை வந்துன்னா அந்த தாராளமா விட்டு கொடுத்துருங்க. உங்களுடைய லேண்ட் வந்து அரசுக்கு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு வந்து ரோடு போடுறதுக்கு வேணும், இல்ல வந்து கவர்மெண்ட்டுடைய ஏதாவது ஒரு பில்டிங் ஒன்று கட்டுறதுக்கு வேணும்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமா கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஏங்க எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருன்னு சொன்னா என்னங்க பண்றது அப்படின்னா அள்ளி கொடுங்க நீங்க. ஓகேங்களா? அதான் சொன்னேனே, சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடி கொடுப்பார். உங்களுடைய ராசி அதிபதி தான் அவரு. சரிங்களா? அப்போ 9ஆம் இடம் தந்தைக்கு நல்ல விஷயம் எல்லாமே பண்ணுங்க. அப்பாவுக்கு என்ன கேட்கிறாரோ ஒண்ணுக்கு ஒண்ணே வாங்கி கொடுங்க. அப்பாவுடைய மனசுக்கு வந்து சந்தோஷப்படுற மாதிரி எல்லாம் நடந்துக்கோங்க இந்த டயத்துல. அதே மாதிரி நீங்க வேலை பார்க்குற இடத்துல அப்பா ஸ்தானத்துல இருப்பாங்க இல்லைங்களா, வயது முதிர்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே செய்யுங்க. அவங்களுக்கான உணவுகள் எல்லாமே வாங்கி கொடுங்க. சனி பகவானுடைய 8ஆம் பார்வை தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதிகின்றது. தொழில்ல வந்து பொய் சொல்லாதீர்கள், தொழில வந்து ஒளிமுறை வேண்டாம், கணக்கு வழக்குகள் வந்து கவனமா வச்சுக்கோங்க. கணக்கு வழக்குகள் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா 2 கணக்கு எழுதுவாங்க. ஒரு கணக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடிட்டிங்க்கும் ஒரு கணக்கு வந்து நமக்குன்னு சொல்லி வச்சுக்குவாங்க. தயவுசெய்து அதே மாதிரி வந்து பொய் கணக்கு தயவுசெய்து எழுதாதீர்கள். இந்த டயத்துல மகர ராசிக்காரங்க பொய் கணக்கு அதாவது உங்களுடைய பிசினஸ்ல வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக பலவிதமான இன்னல்கள் தொந்தரவுகள் எல்லாத்தையுமே வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிருவீங்க இந்த டயத்துல. சரிங்களா? சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அது எல்லாமே சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே வந்து ஆரம்பிச்சிடும். அதனால வந்து ரொம்ப கவனமா இருந்தவங்க, தொழில் சம்பந்தமான விஷயத்துல கவனமா இருந்தவங்க. அதே மாதிரி வந்து தொழில வந்து லாபங்கள் வேணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களுடைய அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு அனைவருக்குமே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு ஃபுட்டும் வாட்டர் பாட்டிலும் வாங்கி கொடுங்க. இதுதாங்க ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம். இதன் மூலமாக தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். அந்த லாபங்கள் வந்தா கூட சரிதாங்க. அதே மாதிரி லாபங்கள் வரும்போது அதாவது ஆதரவற்றோர் இல்லங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து உணவுகளை எல்லாம் வாங்கி கொடுங்க. மேன்மேலும் கோடிகள்ல வளர்ந்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இப்ப லட்சத்துல தானே பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, கோடிகள்ல வளருவீங்க. இதே மாதிரி தானங்கள் எல்லாமே பண்ணுங்க. சரிங்களா? இதை மாதிரி பண்ணீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி தான் இருந்தால் கூட தவறு யார் செய்தாலும் சரிதான், அவருக்கு சரியான தண்டனை கொடுப்பவர் தான் சனி பகவான். அப்போ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நற்காரியங்கள் எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லா நாளுமே சக்சஸான நாளாக மாறும்.